Hi friends, welcome to ThinamOruThuli.
ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் கூலி வேலைக்காரன் வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் மண் தோண்டி அதை தன்னோட கழுதையின் மீது ஏற்றிக்கொண்டு சென்று விற்று வாழ்ந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் மண் தோண்டி கொண்டிருக்கும் போது அவனுக்கு ஒரு பிரகாசமான வைரம் மண்ணிலிருந்து கிடைத்தது. ஆனால் விலை மதிப்பற்ற வைரம் என்று அவனுக்கு தெரியாது. அதனால் அந்த கல்லை கழுதையின் கழுத்தில் கட்டி வைத்தான். ஒரு நாள் அவன் தன்னுடைய கழுதையுடன் ஊரின் வழியாக நடந்து சென்றபோது ஒரு கடை வைத்த செல்வந்த வியாபாரி அந்த வைரத்தை பார்த்தான். உன் கழுதையின் கழுத்தில் தெரியும் இந்த பிரகாசமான கல் என்ன என்று கேட்டான். அந்த கூலிக்காரன் சொன்னான், அது எதுவும் இல்லை சார், நான் மண் தோண்டும் போது கிடைத்த கல் தான். பிரகாசமாக இருந்ததுனால கழுதைக்கு அலங்காரமாக கட்டி வச்சேன். அந்த வியாபாரிக்கு அந்த கல் பிடித்து போனது. அதை 50 ரூபாய்க்கு அவனிடமிருந்து வாங்கினான். பின்னர் அந்த கடையின் தட்டுக்கோலில் தொங்க வைத்தான். அப்போது கடைக்கு வந்த எல்லோரும் அந்த கல்லின் அழகை பார்த்து பாராட்டினர். ஒரு நாள் ஒரு நகைக்கடையின் உரிமையாளர் அந்த கடைக்கு வந்தார். அவர் அந்த கல்லை பார்த்தவுடன் அது விலை மதிப்பற்ற வைரம் என்று உணர்ந்தார். இதுக்குள்ள என்ன கல் இருக்கே, இதை இங்கே தொங்க வச்சிருக்கீங்க என்று வியாபாரியிடம் கேட்டார். வியாபாரி பதிலளித்தார், ஒரு கூலிக்காரனிடம் 50 ரூபாய்க்கு வாங்கினேன். இது ஒரு பிரகாசமான கல் தான் சார். நகை வியாபாரி கேட்டார், நீங்கள் இதை விற்க விருப்பமா? வியாபாரி சொன்னார், விற்க தான் விருப்பம். நீங்கள் வேணா 100 ரூபாய் கொடுத்து எடுத்துகிட்டு போங்க. ஆனால் அந்த நகை வியாபாரி குறைந்த விலையில் வாங்க நினைத்தார். நான் 80 ரூபா தரேன், சரி என்றால் வாங்கிக்கிறேன், இல்லைன்னா போகிறேன் என்றார். ஆனால் வியாபாரி உறுதியாக 100 ரூபாய் என்றுதான் கூறினார். நகை வியாபாரி சற்று சிக்கனமாக நினைத்து நாளைக்கு வந்து 90 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம் என்று போய்விட்டார். அன்றிரவு வேறு ஒரு நகை வியாபாரி ஊரை கடந்து சென்று கொண்டிருந்தார். அவரது வண்டி பழுது அடைந்ததால் அந்த கடையில் நின்றார். தட்டுக்கோலில் தொங்கிய வைரத்தை பார்த்தவுடன் 100 ரூபாய் இட்டு அதை வாங்கினார், எந்த தயக்கமும் இல்லாமல். அடுத்த நாள் காலை முதல் நகை வியாபாரி திரும்பி வந்தார். வைரம் இல்லை என்பதை பார்த்து கேட்டார், அந்த கல் எங்கே? வியாபாரி சொன்னார், நீங்க போனதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து 100 ரூபா கொடுத்து வாங்கிட்டாங்க. இதை கேட்ட வியாபாரி கோபத்துடன் சொன்னார், ஐயோ மடையனே, இது ஒரு சும்மா ஒரு கல் இல்லை, அது ஒரு விலை மதிப்பற்ற வைரம். நீ வெறும் 100 ரூபாய்க்கு விட்டுட்ட. வியாபாரி சிரித்துக்கொண்டே பதிலளித்தார், சார், எனக்கு அது ஒரு வைரம்னு தெரியாது, ஆனால் உங்களுக்கு தெரியும். இருந்து நீங்கள் 20 ரூபாய்க்காக வாதம் பண்ணீங்க. எனவே அந்த வைரத்தை மிஸ் பண்ணது நான் அல்ல, நீங்கள் தான் அப்படின்னு சொன்னார். இந்த கதை நமக்கு சொல்லும் முக்கியமான 3 பாடங்கள். சிக்கனமாக இரு. ஆனால் நேரம் தெரியாமல் சிக்கனமாக இருந்தால் பெரிய வாய்ப்புகளை இழக்க நேரிடும். வாய்ப்புகளை தவற விடாதே. தாங்கள் தான் புத்திசாலி என்று எண்ணிக்கொண்டே மெல்ல மெல்ல திட்டம் போடும்போது வாய்ப்பு கையிலிருந்து போய்விடும். 3, தாமதிக்காதே. நாளைக்கு பண்ண வேண்டியதை இன்னைக்கே பண்ணு. இன்னைக்கு பண்ண வேண்டியதை இப்பவே பண்ணு. இது வாழ்க்கையின் வெற்றிக்கான சுட்டிக்கோள். மீண்டும் அடுத்த கதையை சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.